Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து நம்ம பூந்தி லட்டு பார்த்துடலாம் எப்படின்ட்டு. அதுக்கு நான் இந்த கப்பில் ஓ இந்த படியில் ரெண்டு படி கடலை மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு படி கடலை மாவுக்கு ஒன்றரை படி சர்க்கரை வேணும். இப்போ நான் ரெண்டு படி கடலை மாவு எடுத்திருக்கிறேன், மூணு படி சர்க்கரை, அது போக டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், திராட்சை, முந்திரி, பச்சை கற்பூரம் வச்சிருக்கிற சின்னதாக இங்கே இருக்குது பாருங்க, ஏலக்காய் தூள் பாருங்க. இப்போ இதுக்கு மூணு படி சர்க்கரை வேணும். ஒரு படி சர்க்கரை போட்டாச்சு. இதோட ரெண்டு பாருங்க, மூணாவது படி சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சமா இதுலயே வந்து ஒரு ஒரு படி தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பாருங்க, இப்போ ஒரு படி தண்ணி ஊற்றிடலாம். பாருங்க, பாகு கொதிக்கட்டும். பாகம் வந்தோடனே, பாகோட கம்பி பதம் வந்தோடனே காட்டுறேன் நான். பாருங்க, பாகு நல்லா அழுக்கா இருக்குது. அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம். அதுக்குள்ள பால் ஊற்றினோம்னா அந்த அழுக்கு ஃபுல்லாக மேலே தெளிஞ்சு வந்துடும். சர்க்கரை பாகு வெள்ளையா இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, ஒரு நிமிஷம் எப்படி வருது, தெளிஞ்சு வருதுன்ட்டு அந்த அழுக்கெல்லாம் பாருங்க. இப்போ பால் ஊற்றினோடனே இப்படி பொங்கி வந்திருக்குது. ஒரு நிமிஷம் விட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் அப்படியே ஓரம் சேரும். பாருங்க, பொங்கி நுரைச்சி வந்து அப்படியே ஓரம் சேருது பாருங்க. அதெல்லாம் எடுத்துடலாம். நல்லா எடுத்து குப்பையில போட்டுருங்க. இந்த பாருங்க, இப்படி அழுக்கெல்லாம் சேர்ந்து வந்து நின்னுக்கும். பாருங்க, அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு. எனக்கு இவ்வளவு அழுக்கு வந்திருக்குது, ஒரு கப்பு மாதிரியே அழுக்கு வந்திருக்குது பாருங்க. சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. அது நான் பாகம் வருது பதம் வருதுன்ட்டு இருக்கிறேன். அது எப்படிங்கிறது உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்க. தட்டத்துல தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்படி ஊத்துனீங்கன்னா உடனே கரைஞ்சு ஓடக்கூடாது, அப்படியே ஸ்ப்ரெட் ஆகாம அப்படியே நிக்குது பாருங்க. இந்த மாதிரி நின்னா போதும். இது கரெக்டான பக்குவம். உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதையும் நம்ம அவங்க பாருங்க, எடுத்து வச்ச கடலை மாவை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி கரைச்சிக்கோங்க. தோசை மாவு பக்குவத்துக்கு வேணும். பாருங்க, மாவு க கரைச்சி ரெடியா இருக்குது. இந்த பக்குவத்தில் இருக்கணும். கட்டி இல்லாம அப்படியே புருடு இல்லாம கரைச்சிக்குங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். நம்ம இனி அடுத்தது பூந்தி போடுறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ பூந்தி போடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுக்கலாம். அது கூடவே சைமல்டேனியஸாக நம்ம திராட்சை முந்திரி வறுத்துக்கலாம் நெய்யில். இப்போ முந்திரி போட்டாச்சு. நெய் காஞ்சதுக்கப்புறமா முந்திரியெல்லாம் உடச்சி போட்டிருக்கிறேன். அப்போ தான் எல்லா லட்டுக்கு எல்லா லட்டுக்குமே ஈவனாக வரும். பாருங்கள், முந்திரி சவந்துருச்சு. இப்போ வந்து நாலு கிராம்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதுலேயே போட்டிங்கன்னா திராட்சை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற திராட்சையெல்லாம் போட்டுருங்க. பாருங்கள், நல்லா வறுத்துப்பட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து காய்ச்சி இறக்கி வச்சுருக்கிற ஜீராவில் சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சு. பாருங்க, கலக்கு கலக்கி விட்டு இப்படி இருக்குது. இது கூட வந்து எடுத்து வச்சுருக்கிற பச்சைக்கல் கூரை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். எல்லோ கலரு கலக்கிடலாம். பாகு கலர் போட்டு இப்படி இருக்குது. இப்போ எடுத்து வச்சிருந்த டைமண்ட் கல்கண்டு உள்ள சேர்த்தி கலக்கிக்கலாம். ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். பாருங்க, ஏலக்காய் தூள் இவ்வளோ போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்சி வச்சது தான். சர்க்கரை ஏலக்காவும் போட்டு அரைச்சி வச்சிருக்குது, அதையும் இவ்வளோ சேர்த்திக்கோங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்க, மாவு இந்த மாதிரி இருக்குது. பூந்தி போட்டுடலாம். பாருங்க பாருங்க நல்லா தேய்ச்சி விடுங்க. நான் பூந்திக்கு வந்து இந்த பூந்தி மாவுக்கு நான் உப்பு அரிசி மாவெல்லாம் எதுவுமே போடலை. வெறும்னா இது கடலை மாவு மட்டும் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு உப்பு தேவைன்னா போட்டுக்கங்க, டேஸ்ட்டுக்கு ஒரு சிட்டிகை. நான் அதெல்லாம் எதுவுமே போடலை, அப்படியே இருக்குது. பாருங்க, பூந்தி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த பூந்தி லட்டுக்கு வந்து பூந்தி ரொம்ப முருகக்கூடாது, பக்குவமா எடுத்தா போதும். பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, பூந்தியா இருக்குது. நான் போட்ட ரெண்டு கப் மாவுக்கு எனக்கு இவ்வளோ பூந்தியா இருக்குது பாருங்க. இந்த பூந்தி வந்து இப்படியே போட்டு கலக்கி லட்டு புடி உருண்டை பிடிக்கிறனாலும் பிடிச்சிக்கலாம், இல்லாட்டினா மிக்சியில போட்டு ஒரு சுத்தி சுத்தி பிடிக்கிறனாலும் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இதை மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். ஓட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும், அப்படியே கொட்டிக்கலாம். இந்த பாகுல கொட்டலாம் அரைச்சது. பாருங்க, போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சு கொட்டிடலாம். நம்ம கிட்ட இருக்கிற பூந்தி எல்லாமே அரைச்சு போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம பூந்தி எல்லாம் அரைச்சு இதுல போட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற விட்டிங்கன்னா கம்ப்ளீட்டா ஆறி வந்ததுன்னா கொஞ்சம் டைட் ஆயிக்கும். இஞ்சினதுக்கு அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம பாகுல போட்டு வச்சிருந்த அரைச்சு போட்ட பூந்தி நல்லா ஊறி ஆறி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. பாருங்க, பளபளன்னு இருக்குது. நீங்க உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்க, நீ உருட்டிடலாம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்ல உருட்டிக்கோங்க. பாருங்க, லட்டு ரெடி. அதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பண்ணிடலாம். இப்போ உருண்டை பண்ணிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம லட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன் சொன்ன மெஷர்மெண்ட்டில் போட்டு பண்ணிங்கன்னு சொன்னீங்கன்னா லட்டு இதே மாதிரி வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.